nitish kumar மேலையும் chandrababu naidu மேலையும் நம்பிக்கை இல்லை, அவங்க எந்த நேரமும் மாறக்கூடும், நம்ம ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி ரன் பண்ண முடியாது அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்ற பயம் வந்து பாஜக இருக்கா? அப்ப
கேமரா ஜீவி என்ற அந்த பெயர் எடுத்த மனிதர், டு the extent அவங்களோட செக்யூரிட்டி ஸ்டாஃப் கூட முன்னாடி வர முடியாத ஒரு மனிதர். இந்த மனிதர் வந்து இன்னைக்கு யாரோட பணி வேண்டியதா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாயுடு கூட, ஒரு nitish kumar கூட. முதிர்ச்சி வாய்ந்த ஒரு அரசியல் தலைவர் அண்ட் நிதிஷ் ஆனாலும் சரி நாயுடு ஆனாலும் சரி நிச்சயமாக இதை மனதில் கொள்வார்கள். எப்போ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் வருதோ அப்போ வந்து ஆக்ட் பண்ணுவாங்க.
மக்களவை சபாநாயகர் பதவி பிளஸ் பவர்ஃபுல்லான போர்ட்போலியோ மினிஸ்டர் பிளஸ் சிறப்பு அந்தஸ்து அப்படி கேட்கிறாங்க. ஸோ இதை வந்து பாஜக கொடுக்குமா? இது மக்களவை சபாநாயகர் பதவி வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன?
speaker உடைய பதவி ஏன் இம்பார்ட்டண்டா இருக்கிறது நாம பார்த்தோம் போன முறை. இந்த ஓம் பிர்லா என்ற மனிதர் வந்து எந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு மட்டும் வக்காலத்து வாங்கி பாஜகவுடைய speaker ஆக செயல்பட்டு எத்தனை நபர்களை வந்து வெளியேற்றி எத்தனை எத்தனை பில் பில்களை பாஸ் பண்ணார்கள் பார்த்து கொண்டு இருக்கோம். நூத்தி நாற்பத்தஞ்சு எம்பிஸை வந்து புறக்கணித்துக் கொண்டுதான் பல விஷயங்கள் வந்து அசம்பிளி பாராளுமன்றத்துக்குள்ள நடந்து கொண்டிருந்தது. இந்த மாதிரி ஒரு அவலம் வந்து இந்தியன் டெமோக்ரஸியை கண்டது கிடையாது என்று நாம் அறிந்த விஷயமா இருக்கிறது. அப்போ அதை வந்து ஃபர்ஸ்ட் முறியடிக்க வேண்டும். வீக் டிக்டேட்டர் என்பது நிச்சயமாக ஒரு வீக் டிக்டேட்டராக இருக்கிறதுக்கு அவருக்கு மனமே வராது. அவர் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி கொண்டேதான் இருப்பார். அந்த பிரச்சனை என்ன என்று நமக்கு இப்போது தெரியாது. நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
நரேந்திர மோடி தார்மீக அடிப்படையில வந்து ஒரு பதவி விலகணும், அவர் வந்து பிரதமரா இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அதை வந்து அவர் கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கா இனிமேலாச்சும்? யூபியோட தோல்வி வந்து yogi adityanath பேர்ல எழுதிட்டு modi யும் அமித்ஷாவும் எஸ்கேப் ஆக பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
ஆஹ் வணக்கம்.
சார், பாஜகவுக்கு தனித்த பெரும்பான்மை கிடைக்காத நிலையில chandrababu naidu மற்றும் nitish kumar வந்து India கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வந்து அவங்க என்டிஏ கூட்டத்துல நேற்று கலந்துருக்காங்க. ஸோ ஆனால் நீங்க வந்து உங்க ட்விட்டர் பக்கத்துல சாணக்கியாஸ் சாணக்கியா மூஸ் பிகன் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அதற்கான அர்த்தம் என்ன?
இல்ல, ஃபர்ஸ்ட் வந்து India கூட்டணியில அவர்கள் சேருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு யாருக்கு இருக்கு? நமக்கு தான் இருந்தது. வேற அங்க அங்க யாருக்கு இருந்த மாதிரி தெரியல. அதாவது நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்றெல்லாம் அரசியல்வாதிகள் தலைவர்கள் வந்து ட்வீட் பண்ணாங்க. அதை தாண்டி வேற ஒன்றும் கிடையாது. அதாவது அவர்கள் வந்து என்டிஏல ஃபைட் பண்ணாங்க, அதனால இப்ப என்டிஏல இருக்காங்க என்ற அந்த உணர்வின் அடிப்படையில் வந்து அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இருக்கிறார்கள். அடுத்ததாக India கூட்டணின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ இருபத்தோரு கட்சியினுடைய ஒரு கூட்டணியா இருக்கிறது. அது எல்லாம் சேர்த்து வந்து இப்போ வந்து இருநூத்தி முப்பத்தாறு முப்பத்தஞ்சு அந்த ஒரு ரேஞ்சில் தான் நம்பர்ஸ் வந்து இருக்கிறது. அதே நேரத்துல இங்க பாஜக இருநூத்தி நாற்பது இருக்கிறது. இது இன்னும் கொஞ்சம் ஸ்டேபிளான ஒரு கூட்டணி என்ற அந்த ஒரு கணக்கில் தான் இவர்கள் அனைவரும், அதாவது நிதிஷ் ஆனாலும் சரி இல்ல நாயுடு ஆனாலும் சரி அங்கே போயிருக்கார்கள் என்று நான் கருதுகிறேன். இதற்கு குறிப்பாக வந்து இந்த ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் கூட்டணி, ரெண்டாவதாக நம்ம அவங்க கூட தான் இது வந்து ஃபைட் பண்ணோம், இந்த எலெக்ஷன் வந்து அவங்க கூட தான் ஃபைட் பண்ணோம், அதனால ஃபர்ஸ்ட் சான்ஸ் அவங்களுக்கு தான் என்றது அடிப்படையில் தான், அது ஃபர்ஸ்ட் சான்ஸ் தான் அவங்களுக்கு தான் என்றது அடிப்படையில் தான் போனாங்க. மூணாவது இந்த சாணக்கிய நியூஸ் பாத்தீங்கன்னா இந்த கட்சியில இருந்தும் பாக்கி கட்சிகள்ல இருந்தும் சிங்கிள் எம்பிஸ்ல இருந்தும் யாரையெல்லாம் வாங்க முடியுமோ, இந்த வாங்க முடியுமோன்ற அந்த இஷ்யூல வந்து ரெண்டு மூணு பேர் இப்ப ஜெயில் ஜெயில தான் இருக்கிறாங்க. அந்த நபர்களை வந்து அணுக முடியாது. ஏழு நபர்களை வந்து நிச்சயமாக இவர்கள் அணுக முடியாது. அதாவது இந்தியா கூட்டணி பக்கம் இருக்கின்ற நபர்களை வந்து ஏழு நபர்களை வந்து இவர்கள், அதாவது இண்டிபெண்டன்ஸ் இண்டிபெண்டன்ஸை வந்து ஏழு பேரை வந்து அணுக முடியாது. இவர்கள் வாங்குவார்கள், நாம விற்கிற இடத்துல இல்லை என்றதுதான் நாயுடுனுடைய நாயுடுனுடைய நிலை. அதே மாதிரிதான் நம்மளுடைய நிதிஷ்குமாரனுடைய நிலை. நாயுடுவும் நிதிஷ்குமாரும் வந்து எவ்வளவோ வந்து அடிபட்டவர்கள். இன்னும் சொல்ல போனால் TDP யை உடைத்து, அதாவது பார்லிமெண்டரி பார்ட்டியை உடைத்து ராஜ்யசபா இருக்கிற நபர்களை எல்லாம் வந்து ஏறத்தாழ ஒரு செப்பரேட் பிளாக்காக வந்து ஒரு காலத்துல நடத்தினவர் வந்து amit shah. அப்படி இருக்கின்ற ஒரு நிலையில் வந்து நிச்சயமாக நாயுடுக்கு இவர்கள் என்ன செய்வார்கள் அவர் மிக நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் கூட அந்த கூட்டணியில் போய் ஏன் நிற்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் ஸ்டெபிலிட்டி, அதே மாதிரி இந்தியா கூட ஃபைட் பண்ண. மூணாவதாக நிச்சயமாக இது எனக்கு இதுதான் கரெக்டா இருக்கும், இது இப்போதைக்கு இதுதான் வசதியா இருக்கும் என்ற ஒரு நிலையில் தான் அவர்கள் போய் நிற்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு இப்போது வாய்ப்பு வாய்ப்பு கிடையாது. இவர்கள் போய் சேர்ற அந்த வாய்ப்பு வந்து இப்போது கிடையாது.
சரி, இப்ப சாணக்கிய மூவ் தொடங்கிட்டாங்க அப்படின்னா நம்பிக்கை இல்லை அப்படின்னு அர்த்தமா? nitish kumar மேலையும் chandrababu naidu மேலையும் நம்பிக்கை இல்லை, அவங்க எந்த நேரமும் மாறக்கூடும், நம்ம ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி ரன் பண்ண முடியாது அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்ற பயம் வந்து பாஜக இருக்கா? அப்ப
நிச்சயமா இருக்குங்க. அதாவது இவர்கள் ரெண்டு பேர், அதாவது நரேந்திர modi யை பொறுத்தவரை நரேந்திர மோடி வந்து பல டிவி ஷோல நான் சொல்லியிருக்கேன், amit shah கிடையாது. ஐ மீன் நரேந்திர மோடி வந்து வாஜ்பேயி கிடையாது. வாஜ்பேயி தான் ஒரு கோலிஷன் கவர்மெண்ட்டை வந்து மிக தெளிவாக நன்றாக நடத்தி சென்றார். அதுக்கு முன்னால் இருந்த சரண் சிங் கிடையாது, அதுக்கு முன்னால் இருந்த மொரார்ஜி தேசாய் கிடையாது, ஆஹ் அதுக்கு முன்னால் இருந்த congress தலைவர்கள் இருக்கின்ற மன்மோகன் சிங்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு ராகுல் இருந்து ஆரம்பித்துக் கொண்டு இந்த மாதிரியான எவ்வளவு நபர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வந்து கோலிஷன் கவர்மெண்ட்டை பலரும் பலரும் நடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். அந்த நபர்களினுடைய ஒரு அந்த ஒரு பினஸ் நிச்சயமா அவர் கிடையாது. அது ஏன் கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா இவர்கள் யாரும் இந்த நான் சொன்ன அத்துணை தலைவர்கள், பிரதம பிரதமராக இருக்கிற தலைவர்கள், கவுடா உட்பட ஐக்கிய குஜராத் உட்பட இருக்கின்ற தலைவர்கள் வந்து நிச்சயமாக ஒரு ஏதோ பெரிய ஒரு மெஜாரிட்டி இருக்கின்ற அரசாங்கத்தை நடத்தி அதன் பிறகு வந்து ஒரு போலீஸ் கவர்மெண்டை நடத்தவில்லை, யாரும் நடத்தவில்லை. இன்ஃபேக்ட் ராஜீவ்காந்தியோட நடத்தவில்லை. ராஜீவ்காந்தி ஒரே ஒரு டேர்ம் தான் இருந்தது. அதன் பிறகு வந்து அவர்கள் அவர் வந்து மறைந்து விட்டார். மறைந்து விட்டார்கள், கொண்டு போட்டாங்க. ஆஹ் இவர்களுடைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வருடம் வந்து ஒன்னும் சிஎம் இருந்திருக்காரு, இல்லைன்னா பிஎம் இருந்திருக்கிறாரு. அப்போ அதை தாண்டி எல்லாமே மிருகிய இதுலதான் இருக்காரு, மெஜாரிட்டி தான் இருக்காரு. அப்ப இருபத்தி நாலு வருடம் வந்து தன்னிச்சையாக நடந்த ஒரு மனிதர், தன்னிச்சையாக அரசாங்கம் நடத்தின ஒரு மனிதர், ஒரு டிக்டேட்டர் போல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதர், நான் சொன்னதுதான் சட்டம், வேற யாருமே ஒண்ணுமே சொல்லக்கூடாது, யாரும் பேசக்கூடாது, என்னுடைய முன்ன என்னுடைய முன்னாட கூட ஒருத்தன் நிற்க கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்த மனுஷர், ஆஹ் எல்லா இடத்துலயுமே இந்த கேமரா ஜீவி என்ற அந்த பெயர் எடுத்த மனிதர், டு the extent அவங்களோட செக்யூரிட்டி ஸ்டாஃப் கூட முன்னாடி வர முடியாத ஒரு மனிதர். இந்த மனிதர் வந்து இன்னைக்கு யாரோட பணி வேண்டியதா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாயுடு கூட ஒரு nitish kumar கூட. இந்த நாயுடு யாரு இப்பதான் சிறை கொடுத்தாங்க. ஒரு எட்டு மாசம் முன்னாடி அவர் வந்து சிறையில் இருந்தார். எவ்வளவோ எளிதாக வந்து இவரை வந்து சிறையில் இருந்து இப்போ வெளியே கொண்டு வந்திருக்கலாம். நாரா நாரா லோகேஷ் என்ற சந்திரபாபுனுடைய பையன் வந்து டெல்லியில முகாமிட்டு பிரதமரை சந்திக்க அந்த அந்த சமயத்தில் எட்டு மாசம் முன்னாடி, ஒன்பது மாசம் முன்னாடி முயற்சி எடுத்தார், நடக்கவில்லை. பிரதமர் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை. amit shah மீட்ட ட்ரை பண்றாரு, amit shah அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை. அப்புறம் போய் தன்னுடைய அந்த கசின் சிஸ்டரான புரந்தேஸ்வரியை கூட்டிட்டு வந்து புரந்தேஸ்வரிக்கு ஆக இவர் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தார். amit shah வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தார். அப்பவும் பிரதமர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கவில்லை. இதுதான் அந்த நிலையா இருக்கிறது. இது யாரும் மறந்துட முடியாது. ஒரு ஆனா ஒரு நாரா நாரா லோகேஷ் வந்து அந்த அந்த அளவுக்கு அரசியல் முதிர்ச்சி கிடையாது. ஆனா chandrababu naidu அந்த அரசியல் முதிர்ச்சி இருக்கிறனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறார். எந்த அளவுக்கு அவருக்கு வந்து நரேந்திர modi யை பிடிக்காது என்று வைத்தால் நிச்சயமாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னால் நடந்திருக்காங்க பார்க்க வேண்டும். chandrababu naidu இதுக்கு முன்னாடியும் வந்து முதல்வராக இருந்திருக்கிறார். இது முதல் ஆந்திராவுடைய முதல்வர் என்பது, அதாவது பைஃபர்கேட்டட் ஆந்திராவுக்கு முதல் முறை முதல்வராக, அதுக்கு முன்னால வந்து யூனிஃபைட் ஆந்திராவுக்கு வந்து அவர் வந்து முதல்வராக இருந்திருக்கிறார். அந்த சமயத்துல வந்து இந்த congress பிடிச்சி சொல்ல போட்டான்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. ஆஹ் அந்த மாதிரி ஒருத்தரையுமே வந்து அந்த துன்புறுத்தல் இருக்கு இல்லையா, அது வேணுமென்றே ஒரு பிசிக்கல் டிஸ்கம்ஃபோர்ட் கொண்டு ஒரு இடத்துல வந்து யாருமே செய்யவில்லை. இதெல்லாம் யாரும் மறந்து விட மாட்டாங்க. ஆனால் ஒரு முதிர்ச்சி வாய்ந்த ஒரு அரசியல் தலைவர் நிதிஷ் ஆனாலும் சரி, நாயுடு ஆனாலும் சரி, நிச்சயமாக இதை மனதில் கொள்வார்கள். எப்போ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கோ அப்போ வந்து ஆக்ட் பண்ணும்.
ஸோ அவங்க பல்வேறு டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பா வந்து மக்களை சபா மக்களவை சபாநாயகர் பதவி பிளஸ் பவர்ஃபுல்லான போர்ட்ஃபோலியோ மினிஸ்டர் பிளஸ் சிறப்பு அந்தஸ்து அப்படி கேட்கிறாங்க. ஸோ இதை வந்து பாஜக கொடுக்குமா? இது மக்களவை சபாநாயகர் பதவி வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன?
இல்ல, இதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதுக்கு வர அதுக்கு முன்னால் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் இருக்கு, ஒரு பொலிட்டிக்கல் காஸ்ட் இருக்கு. ஒரு ஒரு கோலிஷன்ல இதுதான் பேசிக். இது நமக்கு மக்களுக்கு உணர்த்த வேண்டியதா இருக்கு. ஏனென்றால் நமக்கு வந்து ஒரு கூட்டாட்சி என்பது வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு ஆஹ் அந்நியப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் நமக்கு தெரியுது. அப்ப அந்த கூட்டாட்சியில என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக ஆஹ் அவர்கள், அதாவது இப்போ அந்த கான்ஸ்டியூன்ஸ், அந்த ஒரு இடத்துல இருந்து வருகின்ற ஒரு நபர்கள், அந்த நபர்களுடைய பல டிமாண்ட்ஸ் இருக்கும். அந்த டிமாண்ட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்தை சார்ந்திருக்கலாம், மக்களை சார்ந்திருக்கலாம், இல்லை என்றால் ஒரு பிரச்சனையை சார்ந்திருக்கலாம். ஆந்திராவை பொறுத்தவரை ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், பீகாரை பொறுத்தவரை ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், நிதிஷை பொறுத்தவரை இது ஓபிசி இதை காஸ்ட் சென்சஸ் நடத்த வேண்டும். ஆஹ் நாயுடுவை பொறுத்தவரை அதை தாண்டின விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது. அந்த முக்கியமான பல விஷயங்கள்ல வந்து ஒரு விஷயம் வந்து இந்த பாரதிய நியாய சன்ஹிதா என்ற இந்தியன் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட வந்து மாத்திருக்கானுங்க இல்லையா, அது வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஆக போகுது. இப்ப ஜூன் தேர்ட்டியத்துக்கு, அதாவது ஜூலை ஒன்னாம் தேதி வந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. அதற்கு என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கிறது இவர்கள் ரெண்டு பேரும். அது மாதிரி எவ்வளவோ முரண்கள் இருக்கிறது. அந்த முரண்கள் எல்லாம் தாண்டித்தான் இந்த கூட்டணியில் வந்து உட்கார வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அப்ப இது வந்து பொலிட்டிக்கல் காஸ்ட் இருக்குது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் இருக்குது. தி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட்ங்கிறது தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா. இப்ப காஸ்ட் சென்சஸ்ங்கிறது ரெண்டு ரெண்டு விஷயங்களையும் வருது. அதாவது it's administrative cost, it's also political cost. அதே மாதிரி தான் இந்த பாரதிய நியாய சன்ஹிதா என்பது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்டாக நமக்கு தெரியலாம். அது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் மட்டும் கிடையாது, அது பொலிட்டிக்கல் காஸ்ட் கூட. நீங்க அந்த இதை வந்து செய்ய போறீங்களா இல்லையான்றதுதான். இனி அடுத்ததாக ஒரு பொலிட்டிக்கல் காஸ்ட் என்பது பியூர்லி பொலிட்டிக்கல் காஸ்ட் என்பதுதான் ஒரு ஸ்பீக்கருடைய பதவி. அதே மாதிரி எத்தனை பதவிகளை நீங்க கொடுக்க போறீங்க? ஸ்பீக்கருடைய பதவி ஏன் இம்பார்ட்டண்டா இருக்கிறது நாம பார்த்தோம் போன முறை. இந்த ஓம் பிர்லா என்ற மனிதர் வந்து எந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு மட்டும் வக்காலத்து வாங்கி பாஜகவுடைய ஸ்பீக்கராக செயல்பட்டு எத்தனை நபர்களை வந்து வெளியேற்றி எத்தனை எத்தனை பில் பில்களை பாஸ் பண்ணார்கள் பார்த்து கொண்டு இருக்காங்க. நூத்தி நாற்பத்தஞ்சு எம்பிஸை வந்து புறக்கணித்துக் கொண்டுதான் பல விஷயங்கள் வந்து அசம்பிளி பாராளுமன்றத்துக்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு அவலம் வந்து இந்தியன் டெமோக்ரஸியை கண்டது கிடையாது என்று நாம் அறிந்த விஷயமா இருக்கிறது. அப்போ அதை வந்து ஃபர்ஸ்ட் முறியடிக்க வேண்டும். அதே மாதிரி ஸ்பீக்கருக்கு இருக்கிற எக்ஸ்ட்ராடினரி பவர்ஸ் நம்ம கையில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இல்லை என்றால் speaker நினைத்தால் யாரை வேண்டாலும் அவர்கள் வந்து இப்போ ஒரு செப்பரேட் பிளாக்காக வந்து அக்செப்ட் பண்ணலாம். இல்லை என்றால் வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து மிக எளிதாக செய்யலாம். இப்போ ஒரு கட்சியிலிருந்து நீங்க நீங்கிட்டீங்க, இல்லை என்றால் நாயுடு ஒருத்தர் பிடிக்கலன்னு பாத்தீங்கன்னா அவரை வந்து நீங்க வந்து இவர் டிஃபெக்டர் என்று சொல்லிட்டு அவருடைய பதவி பதவியை விட தூக்கி விடலாம். நாயுடுனுடைய நபர் வந்து அங்க இருந்தாருன்னா இப்ப நாயுடுடைய கட்சியில் இருக்கிற ஒருத்தன் போயிட்டு பாஜக சேர்ந்துட்டான், இல்லைன்னா பாஜக ஒத்தாசை பண்றான்னு பார்த்தாங்கன்னா speaker மிக எளிதில் வந்து ஆஹ் அவனுடைய பதவியை வந்து பறித்து விடலாம். மகுவா மைத்தரனுடைய பதவி என்ன, அதை விட ஒரு சின்ன விஷயத்துக்கு தான் போச்சு. அப்போ அப்படி இருக்கின்ற எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நிச்சயமாக speaker பதவி ஒன்னோ நாயுடு இல்லை என்றால் நிதிஷ், ரெண்டு பேர்ல டெஃபினட்டா ஒருத்தர் வந்து இன்சிஸ்ட் பண்ணுவாருன்னு நான் கருதுகிறேன். அப்புறம் பாக்கி இருக்கிறவங்கெல்லாம் பொலிட்டிக்கல் காஸ்ட். இப்ப என்னை பொறுத்தவரை நாயுடு வந்து நிச்சயமாக அவர் ஆஹ் இதற்காக பாடுபடுவார் என்று நான் கருதுகிறேன். அவரை இப்ப ஒரு பைனான்ஸ் மினிஸ்டர் கொடுக்க வேண்டும் என்று பாடுபடுவார். ஏனென்றால் அங்கதான் இடி இருக்கிறது, அங்கதான் டிஆர்ஐ இருக்கிறது, அங்கதான் கஸ்டம்ஸ் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்குள்ளாலதான் இருக்கு. அப்ப அதுகளை வைத்துக்கொண்டு என்னென்ன செய்ய முடியுமா என்றது அவர்கள் அடுத்து யோசிப்பார் என்று நான் கருதுகிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. அந்த இதுல முக்கியமாக ரெண்டு விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட், பொலிட்டிக்கல் காஸ்ட். இந்த எவ்வளவு பெரிய விலை நீங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறீர்கள், அதை நீங்க வந்து தக்க வைக்க முடியுமா, இதுதான் விஷயங்களா இருக்கிறது. நிச்சயமாக அதாவது இதையெல்லாம் கொடுத்து விட்டு நீங்க ஒரு அரசாங்கம் நடத்த முடியுமா, இதுதான் கேள்வியா இருக்கிறது. நிச்சயமாக என்னை பொறுத்தவரை வந்து பாஜக இப்போதைக்கு வந்து என்ன காஸ்ட் கொடுத்து நான் வந்து அரசாங்கத்தை வந்து காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையில் தான் இருக்கிறார்கள், மெஜாரிட்டியை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறார்கள். நிச்சயமாக என்ன காஸ்ட் ஆனாலும் அவர்கள் வந்து வழங்கி விடுவார்கள். ஏன்னா நெகோசியேட் பண்ண இன்னும் தெரியாது என்று நான் கருதுகிறேன். amit shah நிச்சயமாக புத்திசாலியான ஒரு மனிதர் தான். ஆனால் அவரை தாண்டியும் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பிரதமர் தான் பதில் சொல்ல வேண்டும், பிரதமர் தான் ஒரு சொல்யூஷன் காண வேண்டும் என்றும் இருக்கிறது.
இல்ல, ஆனா கடந்த பத்தாண்டுகள் போல யூனிஃபார்ம் சிவில் கோடை அமல்படுத்துன்னு சொல்றது சாத்தியம் இல்லை. இப்ப எதிர்கட்சிகள் ஆள்ற மாநிலங்களை நெருக்கடி கொடுக்கிறது, ஆளுநர் மூலமா நெருக்கடி கொடுக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து இனி சாத்தியம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுமா சார்?
அது எந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது, நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதுல வந்து ரெண்டு விதமா போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நரேந்திர மோடி கம்ப்ளீட்டாக ஒரு ஷெல்லுக்குள்ளால ஒதுங்கி ஒரு ஆஹ் ஒரு பேருக்கான ஒரு பிரதமர், எப்படி மன்மோகன் சிங் இருந்தாரோ அது மாதிரி அவரால் இருக்க முடியுமான்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வருஷத்தினுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்ன காமிக்குன்னா நிச்சயமாக இருக்க முடியாதுன்னு தான் காமிக்கிறது. அதை தாண்டி இல்லை என்றால் இதே அத்தாரிட்டேரியன் நேச்சர், இதே மாதிரி ஆட்களை வாங்கி கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு போக்கு இருக்கு இல்லையா, அந்த போக்கில் வந்து அவர் கடைபிடிக்கிறாரா? இது வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு வாரத்தில் தெரிஞ்சுவிடும். இவர் எந்த மூலம் போய் கொண்டிருக்கிறாரு நமக்கு தெரிஞ்சுவிடும். ஆனால் ஒரு வீக் டிக்டேட்டர் என்பது நிச்சயமாக ஒரு வீக் டிக்டேட்டராக இருக்கிறதுக்கு அவருக்கு மனமே வராது. அவர் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி கொண்டேதான் இருப்பார். அந்த பிரச்சனை என்ன என்று நமக்கு இப்போது தெரியாது. நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடை. இப்ப உத்தரப்பிரதேசல தோல்வி, அயோத்தியிலேயே தோல்வி, பீகார், ராஜஸ்தான், ஹரியானான்னு எல்லா இடத்துலயுமே வந்து எதிர்பார்த்த விட தோல்வி. சோ இந்த நரேந்திர மோடி தார்மீக அடிப்படையில வந்து ஒரு பதவி விலகணும், அவர் வந்து பிரதமரா இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. அதை வந்து அவர் கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கா இனிமேலாச்சும்?
ஏங்க நீங்க வேற, அவரு பிரதமரா இறங்கி விட்டாங்கன்னா உட்கார்ந்து போட்டு மிதிச்சிருவானுங்க. என்ன எவ்வளவோ கேஸ்ல வந்து அவர் வந்து மாட்ட போறாரு. எதற்காக டெண்டர் வாங்காமல் எவ்வளவோ ஏர்பேட்டை வந்து அவருடைய நண்பருக்கு கொடுத்திருக்கிறார், எவ்வளவோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து நண்பர் நண்பர்களுக்கு கொடுத்திருக்காரு, அதானி கொடுத்திருக்காரு. என்ன அதானி கொடுத்திருக்காரு அதோட பட்டியல் போட்டாலே போதும். எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து என்ன, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து காசு கொடுப்பாங்களாமா, இவங்க வந்து ஜெயில இருந்து வெளியே வந்துருவாங்களாமா, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல காசு கொடுக்காம ப்ராஜெக்ட் வருமாமா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மிக தெளிவாக வந்து பல இடங்கள் நமக்கு வந்து தெரிகிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் யாருக்கும் எனக்கு நரேந்திர மோடி கிட்ட தான் போய்க்கும். அவர் வந்து பதவி விலகிறதுக்கு வந்து சான்ஸே கிடையாது என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. இது மட்டும் கிடையாதுங்க, அவர் பன்ஸ்வாரால தான் அந்த அருவருக்கத்தக்க அந்த பேச்சு வந்து சொன்னார். உங்களுடைய இது மங்கள் சுத்ரா பிடிங்க, அதாவது தாலியை பிடுங்கி வந்து இஸ்லாமியர்கள் கொடுத்து விட்டுறாரு அந்த பேச்சை வந்து பன்ஸ்வாரா என்ற இடத்துல ராஜஸ்தான்ல வந்து பண்றாரு. அந்த பன்ஸ்வாரால bjp காரன் தோக்குறான், bjp எம்பி வந்து தோக்குறான். அதே மாதிரி இவருடைய அந்த மெஜாரிட்டின்னு பார்த்தாலே வந்து பாஜக இருநூத்தி நாற்பது பேர் வந்து பாஜக லிஸ்ட்ல இருக்காங்க. அந்த இருநூத்தி நாற்பது பேருடைய அந்த லிஸ்ட்ல வந்து இவர் வருகிற இடம் வந்து நூத்தி பதினாலு. நம்பர் ஒன்ல வந்து சிவராஜ் சிங் சௌஹான், மூணு முறை வந்து மகாரா மத்திய பிரதேஷ்க்கு முதலமைச்சராக அந்த நபருடைய பேர் தான் நம்பர் ஒன்ல இருக்கு, எயிட் பாயிண்ட் டூ லேக்ஸ். இன்னும் சொல்ல போனா அனுராக் தாக்கூரை விட, அதாவது அனுராக் தாக்கூர்ன்றது ஒரு டைனாஸ்டி, ஒரு பெரிய ஹோல்டெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நபரை விட கம்மியான வாக்கு வித்தியாசம் தான் நரேந்திர மோடி ஜெயித்திருக்கிறார் என்பது முக்கியமான விஷயம். இது மக்கள் வந்து அவருக்கு கற்பித்த ஒரு பாடமாகத்தான் நான் கருதுகிறேன்.
ஓகே. ஆனா யூபியோட தோல்வி வந்து yogi adityanath பேர்ல எழுதிட்டு modi யும் அமித்ஷாவும் எஸ்கேப் ஆக பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு.
இல்ல, அது எப்படி முடியுங்க? நீங்க வந்து yogi adityanath ஃபர்ஸ்ட் இன்வால்வ் பண்ணவே இல்லை. அதை யோகியினுடைய சப்போர்ட்டர் சொல்ற விஷயம் தான். பூர்வாஞ்சல்ல வந்து ராஜ் பகாரை வந்து கொண்டு வராதீங்க, ஓம் பிரகாஷ் ராஜ் பகாரை வந்து கொண்டு வராதீங்க என்று தான் யோகியினுடைய ஒப்பீனியனா இருந்தது. அவர் கொண்டு வந்து விட்டார்கள். இருபத்தஞ்சு சீட்டு பூர்வாஞ்சல்ல வந்து நீங்கள் உங்களுடைய ஆளுக்கு கொடுத்து விட்டீங்க, அது காசு வாங்கி கொடுத்து விட்டீங்கன்னு ஒருத்தர் சொல்றான். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆஹ் கொடுத்து விட்டீங்க, ஆஹ் yogi adityanath சொன்ன ஆளுக்கு கொடுக்கல, நீங்க கன்சல்டேஷனே பண்ணல, அவர்களுக்கெல்லாம் கிரவுண்ட்ல சப்போர்ட்டே கிடையாது நபர்களுக்கு வந்து பல நபர்களுக்கு சீட் கொடுத்தீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப யாரு டிசிஷன் மேக்கர்னு பாத்தீங்கன்னா டிசிஷன் மேக்கர் modi amit shah தான் டிசிஷன் மேக்கரா இருந்தாரு தவிர yogi adityanath கிடையாது. இன்னும் சொல்ல போனா yogi adityanath இந்த தேர்தலில் சீன்லயே கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல ஒரு சாதாரண அசம்பிளி தேர்தலுக்கு அவர் வந்து இங்க வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, கோயம்புத்தூர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, கேரளாவில் அசம்பிளி தேர்தலுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த முறை வந்தாரா?
எங்க வந்தாரு? ரெண்டு மூணு இடத்துக்கு கர்நாடகாவில் வந்தாரு வந்தாரு. அதை தவிர வந்து எங்கேயுமே வந்து yogi adityanath பேரை வந்து காலி பண்ண பார்த்தாங்க. இவர்கள் வந்து மெஜாரிட்டியோட வந்திருந்தால் நிச்சயமாக முதலாவதாக காலி பண்ற ஆள் வந்து yogi adityanath தான் இருந்திருக்கும். அது அவர்களுக்கு யோகி ஆதித்யநாத்துக்கும் தெரியும். அவர் அப்படியே ஒதுங்கிட்டாரு. இந்த அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய்ய சொல்லிட்டு ஒதுங்கிட்டாரு. அவர் அவருடைய அந்த ஒரு விஷயத்தை வாரணாசியில கூட ஏறத்தாழ குஜராத்திகள் தான் அந்த எலெக்ஷனை நடத்தி கொண்டிருந்தார்கள் என்றதுதான் பேச்சு. இப்ப வாரணாசிக்காரர்களே வந்து குமரி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பல ஸ்டோர்ஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து ராஜ குஜராத்திகள் வந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு வந்து வாரணாசியில வந்து குஜராத்திஸ்க்கும் யூபிஎக்ஸ்க்கும் யூபிஎக்ஸ்க்கும் ஒரு பிரச்சனை வருகிறதாக நான் கண்டு கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு அந்த ஒரு குமரன் இருக்கிறனாலதான் அவருக்கு வந்து அங்க ஓட்டு குறையுது. ஏன் எல்லா இடத்துலையும் வந்து குஜராத்திஸ் கொண்டு போடுறீங்க அந்த கேள்வி இருக்குது இல்ல. அது குஜராத்திஸ் மட்டும் கிடையாது, இவருடைய ஜாதியை சேர்ந்தவர்கள், அதே மாதிரி பல அந்த அலைடு காசு அந்த மாதிரி நபர்களை தான் கொண்டு வந்து போடுறார்கள் என்ற அந்த ஒரு சார்ஜ் எல்லாம் இருக்கிறது. எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியாது. பட் அங்க ஒரு டென்ஷன் இருக்கிறது உண்மைதான். அது பல இடங்கள்ல வந்து வெளியாகி கொண்டிருக்கிறதும் உண்மைதான்.